வணக்கம், Nagendra Bharathi. N. ஸ்ரீராமன் அவங்களோட அந்த கொம்பூதிகள் கதை ரொம்ப உருக்கமாக சொன்னீங்க மேடம். எளிய மனிதர்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப விவரமாக ரொம்ப விளக்கமாக எழுதியிருக்கார் N. ஸ்ரீராம். அந்த வட்டார வழக்கு, அந்த வட்டார பழக்க வழக்கங்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த திருவிழா, அதுக்கு நடக்கக்கூடிய அந்த காவடி ஆட்டம், கொம்பூதிகளோட வாழ்க்கை, அந்த அதிகாலை நேரம், மதிய நேரம், இரவு நேரம், இந்த மாதிரி அவர் சொல்கிற வர்ணனை எல்லாமே அப்படியே அதை காட்சியாக கொண்டு வந்துடுது கண்ணுக்கு முன்னால். இந்த ஒரு பேக்ரவுண்டில் அதில் இருக்கிற ஒரு கொம்பூதியினுடைய ஒரு காதல் வாழ்க்கை, அதுவும் அதுக்குள்ளே பணைஞ்சு கிடக்குது. அந்த ஆற்றுல இறங்கி கடந்து போகிறப்போ அந்த சின்ன குரத்தி வந்து அவங்கிட்ட பேசிட்டு போகிறது, கிளப்பி விடுற அவனுடைய ஒரு காதல் உணர்வு கடைசியில் அது அணைஞ்சு போகிற காட்சி வந்து ரொம்பவும் மனசு கஷ்டமாக இருக்க மாதிரி ரொம்ப பிரமாதமாக கொண்டு போயிருக்காரு கதை. அந்த ஒரு இளவயது உணர்வுகள் வந்து எப்படியெல்லாம் இருக்கும், அந்த ஒரு ஆண் பெண் ஒரு இணக்க வச்சு அதனுடைய உணர்வுகள், அந்த ஒரு காதல் உணர்வு, இதெல்லாம் வந்து அவனை எந்த என்ன மாதிரி பாடுபடுத்துதுங்கிறதையெல்லாம் ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு. அந்த அந்த கொம்பூதியினுடைய வாழ்க்கையினுடைய பின்னணி, அவன் எப்படி அதை கொம்பூத ஆரம்பித்தான், அவங்க அம்மா அப்பா, அவங்க சிஸ்டர்ஸ் கதைகள், இதெல்லாம் அந்த பேக்ரவுண்டில் வந்து அவனுடைய வாழ்க்கையே வந்து நம்ம கண் முன்னால் கொண்டு வந்திருக்கார். அவன் சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை வந்து அவர் சொல்கிற முறையில் தான். அவன் வந்து அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஒரு லாரியில் போய் கிளீனராக போகலான்னு நினைக்கிறது, அதை விட்டுட்டு இதைத்தான் பண்ணணும்னு அவங்க அம்மா கம்பல் பண்ணுறது, இதுக்காக அவன் அதையே தொழிலாக எடுத்துக்கிட்டு பண்ணுறது, அவனுடைய திறமை அதில், அந்த கொம்பூதியாக இருக்கக்கூடிய அவனுடைய திறமை, அந்த கிராமத்து பழக்க வழக்கங்கள், அதுக்கு நடுவில் அந்த சின்ன குரத்தினுடைய அந்த காதல் வந்து அவனை படுத்திடுது. அவளை வந்து அவனால் மறக்க முடியாமல் அவன் கிடந்து தவிக்கிற தவிப்பையெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்காரு கதையில். அவன் கடைசியில் வந்து அந்த அவ கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் போயிட்டா, இவனால் அதை தாங்க முடியலை. அது கடைசியில் அப்படி அந்த கொம்பு ஊதி அந்த உணர்ச்சிகரமாக வந்து அதை தன்னுடைய உணர்வுகளை தணிச்சுக்கிறது அந்த பழனி ஆண்டவரை பார்த்துக்கிட்டு கடைசியில் கடவுள் தான் வழி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக முடிச்சிருக்காரு அந்த காதல் கதையை.
எளிய மனிதர்கள் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறையெல்லாம் பார்க்குறப்போலாம் நமக்கு அந்த காலத்தில் கிராமங்களில் நம்ம பார்த்த எவ்வளவோ எளிமையான மனிதர்கள், அந்த காவடி ஆட்டம் ஆடுறவங்க, கொம்பூதுறவங்க, கோட்டடிக்கிறவங்க, அந்த திருவிழாக்களில் வந்து அவங்க நடந்துக்கிற முறைகள், அவங்களுடைய பேச்சு நடவடிக்கைகள், இதெல்லாம் வந்து அப்படி நமக்கும் பழைய ஞாபகங்கள்லாம் கொண்டு வருது. எவ்வளவோ இந்த மாதிரி பழைய கலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்குங்கிறதே அவர் அந்த ட்ரம்மு வந்து அவங்கள மாற்றுது. ட்ரம் அடிக்கிறவங்க வந்து அந்த பழைய கொட்டடிக்கிறவங்களெல்லாம் மாற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரி நமது பழைய கலைகளும் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிராமிய கலையெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறதே அதுக்குள்ளே ஒரு ஊடாட்டமாக சொல்லியிருக்காரு. ரொம்ப பிரமாதமான கதைம்மா, நல்லா ஒரு அருமையாக சொன்னீங்க. அந்த அவங்களுடைய வாழ்க்கை முறையிலிருந்து அந்த அந்த கொம்பூதியினுடைய மன நினைவுகள் இதையெல்லாம் சொல்கிறது, அந்த சின்ன குரத்தை அவங்ககிட்ட பேசிட்டு மனதில் ஏற்படுத்தின சலனங்கள் எல்லாத்தையுமே நல்லா அருமையாக வர்ணனைகளையும் நல்லா சொன்னீங்க, வசனங்களையும் நல்லா சொன்னீங்க. அது வழக்கம் போல தான். அந்த கதை வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. நல்லா சிறப்பான கதைகளை தேர்ந்தெடுத்து சொல்கிறீங்க. ரொம்ப.